Arvind Kejriwal வழக்கில் அமலாக்கத்துறை பாரபட்சமாக செயல்படுவதாக டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் காட்டமாக கருத்து தெரிவித்துள்ளது.
டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் முன்னதாக கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கிய நீதிமன்றம் அமலாக்கத்துறை குறித்து கடும் விமர்சனங்களை முன்வைத்தது. கெஜ்ரிவாலுக்கு எதிராக போதிய ஆதாரம் இல்லாததால் ஏதாவது ஒரு வழியில் அதை பெற வழக்கை இழுத்தடிப்பதாக கூறிய நீதிபதி நியாய் பிந்து வழக்கில் அப்ரூவர்களாக மாறியவர்களின் நம்பகத்தன்மை குறித்தும் விமர்சித்துள்ளார். புலனாய்வு என்பது ஒரு கலை, உண்மையை வரவழைக்க சிலருக்கு ஜாமீன் என்ற மிட்டாய் கொடுப்பதுண்டு என்று இந்த வழக்கில் அமலாக்கத்துறை வாதிட்டது. புலனாய்வு ஒரு கலை என்ற வாதம் ஏற்கத்தக்கதாக இல்லை என்று கூறிய நீதிபதி, கலை என்ற வகையில் யாரை வேண்டுமானாலும் வழக்கில் சேர்த்து அவருக்கு எதிராக ஆதாரம் திரட்டி சிறையில் அடைக்கலாமா என்று கேள்வி எழுப்பினார். அதேபோல் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சாதகமான ஆவணங்களை கலைநயத்துடன் அகற்றிவிடலாமா என்றும் நீதிபதி நியாயபிந்து வினவினார். எனவே அமலாக்கத்துறை பாரபட்சமாக செயல்படுகிறது என்று கருதுவதற்கு அதன் செயல்பாடே காரணம் என்று நீதிபதி தெரிவித்தார். வழக்கில் புலனாய்வு நடந்து கொண்டிருப்பதாக கூறியே ஒருவரை தொடர்ந்து சிறையில் அடைத்து வைக்க அமலாக்கத்துறை கோருகிறது என்றும், உடன் குற்றம் சாட்டப்பட்டவரின் வாக்குமூலத்தையே கெஜ்ரிவாலுக்கு எதிராக அமலாக்கப் பிரிவு காட்டுகிறது என்றும் நீதிபதி கூறினார். கெஜ்ரிவால் கூறித்தான் மற்றொரு எதிரியான விஜய் நாயர் செயல்பட்டார் என்பதற்கான ஆதாரத்தை இடி காட்டவில்லை என்று தெரிவித்த நீதிபதி, கெஜ்ரிவாலுக்கு சரண்பிரீத் சிங், வினோத் சௌஹான் அறிமுகமானவர்கள் என்பதாலேயே அவர் குற்றவாளி என எப்படி கூற முடியும் என்று கேள்வி எழுப்பினார். மேலும் வினோத் சௌஹானிடமிருந்து கைப்பற்றிய 1 கோடி ரூபாய் மதுபான கொள்கை ஊழலுடன் தொடர்புடையது என எப்படி கூற முடியும் என்றும், புலனாய்வில் சிக்கிய 40 கோடியை டெல்லி மதுபான கொள்கை முறைகேட்டுடன் எப்படி தொடர்புபடுத்த முடியும் எனவும் நீதிபதி அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.